தவெக மாநாடு நடக்குமா? விஜய்க்கு டென்ஷன் மேல் டென்ஷன், அனுமதி கிடைப்பதில் சிக்கல். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து பல சிக்கல்களை சந்தித்து வருகிறார். மாநாடு நடத்துவதிலும் சிக்கல். தற்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடக்குமா? இது பற்றி பார்ப்போம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் மிகுந்த ஆவல்ல இருக்கிறாரு. மாநாடு நடத்த இன்னும் சில நாட்களே இருக்குது. முதல் மாநாடு பிரம்மாண்டமா நடத்தணும்னு விஜய் ஆசைப்படுறாரு. அதே போல அவரது ரசிகர்களும் கட்சியினரும் கூட ஆர்வத்தோட தான் இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி அருகே வி சாலை பகுதியில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடக்க இருக்குது. கட்சி நிர்வாகிகள் உறுதி செய்திருக்காங்க அந்த இடத்த. டோல்கேட் அருகே மாநாடு நடத்த அனுமதி வேண்டும் என கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்கள் காவல்துறை கிட்ட மனு அளிச்சிருக்காரு. கடந்த ஒரு மாதமா விஜயின் தமிழக வெற்றி கழக மாநாடு அங்க நடக்குது இங்க நடக்குது அன்றது அந்த செய்தி தான் நம்மளுக்கு கிடைத்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில விக்கிரவாண்டியை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அது பற்றி பார்ப்போம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த கட்சி கொடி அறிமுக விழாவில் மாநாட்டுக்கான தேதியை விரைவில் அறிவிப்பேன் என விஜய் தெரிவிச்சிருந்தார். இப்பொழுது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை மாநாட்டுக்கான நாளா குறிச்சிருக்காங்க. குறிப்பிட்ட தேதியில் மாநாடு நடத்த ஜோதிட காரணங்களும் இருக்கின்றன. தேதியை தேர்ந்தெடுப்பது மற்றும் இடத்தை தேர்ந்தெடுப்பது என தவெகவினர் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. மாநாடு முதல்ல திருச்சியில நடத்தலாம் அப்படின்னு தெரிவிச்சாங்க. இடையில திருச்சியில் மாநாடு நடத்திய சில கட்சிகள் இப்ப காணாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் விஜய் காதுக்கு எட்டுச்சு. அதனால கொஞ்சம் யோசிச்சார். இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவின் முதல் பொதுக்கூட்டத்தையும் மாநில மாநாட்டையும் திருச்சியில தான் நடத்தினார். திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கான திருச்சியில் கூட்டம் நடத்தி தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புகழ்பெற்ற சத்துணவு திட்டத்தை அந்த மாநாட்டு நடத்தின இடத்துலதான் தொடங்கி வச்சார். இதையெல்லாம் சொல்லிதான் விஜயை சமாதானம் செஞ்சாங்க நிர்வாகிகள். இதெல்லாம் கேட்டவுடனே விஜயும் திருச்சியிலே மாநாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சென்டிமெண்டா முடிவெடுத்து ஓகே சொல்லிட்டார். அதுலயும் சிக்கல் தான் எழுந்தது. திருச்சியை அடுத்த சிறுகானூரில் இடத்தை வாடகைக்கு பேசி முடிச்சாங்க. ஆனா மழை வந்தா அந்த இடம் சகதி காடாகிவிடும் அந்த அச்சம் இருந்தது. அதனால பல நூறு ஏக்கர் கொண்ட அந்த இடத்தை முழுமையா மேற்கூரை அமைக்கும்படி செட் போட்டுறலாம் அப்படின்னு திட்டமிட்டாங்க. ஆனா செட் அமைக்கும் குழுவினர் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் பணி முடிக்க மூன்று மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கு இடையில நிலத்தின் உரிமையாளருக்கும் சில அச்சுறுத்தல்கள் இருந்தது. அதனால அவரும் பின்வாங்கிட்டாரு. இதனால விஜய் கடுமையா அப்செட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். திருச்சி இல்ல அப்படின்னு ஆயிடுச்சு. உடனே சேலம், ஈரோடு என பல இடங்களை தேர்வு செஞ்சாங்க. எல்லா இடங்களிலும் ஏதோ ஒரு முட்டுக்கட்டை. இறுதியில தான் வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல விக்கிரவாண்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை டோல்கேட் அருகே இருக்கும் வி சாலையில மாநாடு நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க கட்சியினர். விஜயும் முடிவு பண்ணிட்டாரு. மாநாடு நடைபெறும் பகுதியில் அந்த இடத்துல மட்டும் எண்பத்தி ஐந்து ஏக்கர் இருக்குது. அது போக நாற்பது ஏக்கர், இருபத்தி எட்டு ஏக்கர், ஐந்து ஏக்கர் என ஒவ்வொரு பகுதியிலும் வாகன நிறுத்தவும் பக்காவா இடம் தேர்வு செஞ்சிருக்காங்க. திருச்சியில் நடத்தி இருந்தா இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் விஜய் மனதுக்குள்ள இருந்தது. இருந்தாலும் எந்த வருத்தமும் இல்லை, இந்த இடமும் ஓகே தான் அப்படின்னு அனைவருமே ஒருமித்த கருத்தா உறுதி செஞ்சிருக்காங்க. மாநாட்டுக்கான அனுமதியை பெற்று எல்லா உறுதியான பிறகுதான் நிர்வாகிகளுக்கு அனைத்து தகவலையும் கூட்டம் வைத்து அறிவித்திருக்காங்க. இடையில ஏதோ சறுக்கல் நிகழ்ந்து யாருக்கும் அதிருப்தி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுல தெளிவா இருந்தாங்க. இதனால முக்கிய நிர்வாகிகள் சிலரை தவிர மற்ற மாவட்ட தலைவர்களுக்கு மாநாட்டை பற்றிய அப்டேட்டுகள் எதுவுமே சொல்லப்படல. அதனால அந்த தகவல்கள் எளிதில் லீக் ஆகல. மாநாட்டில் இன்றைய அரசியல் சூழ்நிலைகள் பற்றியும் கட்சியின் கொள்கைகள் பற்றியும் விஜய் விரிவா பேசுவார் என எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் விஜய் மாநாட்டுக்கு காவல்துறையினர் அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. காவல்துறை நீண்ட ஆலோசனைக்கு பிறகு தவெக மாநாடு நடக்கும் இடம் விக்கிரவாண்டி டோல்கேட் பகுதியில் இருந்து குறைந்த தூரத்துல தான் இருக்கு. வழக்கமா விடுமுறை நாட்கள்ல, வார இறுதி நாட்கள்ல விக்கிரவாண்டி டோல்கேட் மிகவும் போக்குவரத்து நெரிசலோட தான் காணப்படும். கிலோமீட்டர் கணக்குல வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுது. அப்படி விஜய் மாநாடு நடத்தினா விக்கிரவாண்டி டோல்கேட் பகுதியில் சுமார் பத்து கிலோமீட்டருக்கு மேல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதா காவல்துறையினர் கருதுறாங்க. இது மட்டும் இல்லாம மாநாட்டில் நடக்கும் இடத்துல இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில தான் தேசிய நெடுஞ்சாலை வருது. இதன் காரணமா சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து அதிக அளவு வாகனங்கள் வரும் பொழுது பல மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு, நெரிசல் இதெல்லாமே ஏற்படும். இதுக்கிடையில இன்னொரு பிரச்சனையும் எழுந்திருக்கு. மாநாடு நடத்த தடையா இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனரும் தலைவருமான vijayakanth அவர்கள் தனது கட்சி மாநாட்டை உளுந்தூர்பேட்டையில நடத்தினார். இதனால அப்பொழுதே நீண்ட நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விஜய் மாநாட்டுக்கு அதை விட அதிக கூட்டம் வரும். இந்த காரணத்தால அனுமதி அளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
இது மட்டும் இல்லாம விஜய் மாநாடு நடக்கும் இடங்களை சுற்றி நிறைய விவசாய கிணறுகள் இருக்கு. இதன் காரணமா விபத்து அபாயமும் ஏற்படலாம். எனவே கிணறுகளை மூடிட்டு, அதாவது கம்பி வேலி உள்ளிட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்தால் மட்டுமே அங்கு விபத்துக்கள் ஏற்படாத வண்ணம் இருக்கும். இப்படியாக மாநாடு நடக்கும் இடம் கிடைப்பதில் சிக்கல் தொடங்கி தற்பொழுது மாநாட்டுக்கு அனுமதி கிடைப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதனால தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அதிர்ச்சியில இருக்காங்க. மாநாட்டு தேதியை அறிவித்த உடனேயே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மாவட்ட வாரியா சுவர் விளம்பரங்கள் வரைதல், வாகன ஏற்பாடு செய்தல், மாநாடுக்கு கட்சி தொண்டர்களை அழைச்சிட்டு வர்றது, எல்லா வேலையும் எப்படி நடத்தணும்னு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா மாநாடு நல்ல முறையில நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்து எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. தவெக மாநாடு குறித்த தேதியில் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்பதுதான் தலைவர் விஜய் அவர்களின் நிலையும் நிர்வாகிகள் தொண்டர்களின் எதிர்பார்ப்பும் அதுவாகவே இருக்கிறது. இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.